அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் சவுல் என்பவன் இன்னும் கர்த்தருடைய சீஷரை பயமுறுத்தி கொலை செய்யும்படி சீரி பிரதான ஆசாரியரிடத்திற்கு போய் இந்த மார்க்கத்தாராகிய புருஷரையாகிலும் ஸ்திரீகளாக தான் கண்டுபிடித்தால் அவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வரும்படி தமஸ்கோவில் உள்ள ஜெப ஆலயங்களுக்கு நிருபங்களை கேட்டு வாங்கினான் அவன் பிரயாணமாய்ப்போய் தமஸ்கோவுக்கு சமைபித்தபோது சடுதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது அவன் தரையிலே விழுந்தான் அப்பொழுது சவுலே சவுலே நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான் அதற்கு அவன் பாண்டவரே நீர் யார் என்றான் அதற்கு கத்தர் நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமா என்றார் அவன் நடுங்கி திகைத்து பாண்டவரே நான் என்ன செய்யுத்தம் அதற்கு கர்த்தர் நீ எழுதி செய்ய வேண்டியது சொல்லப்படும் என்றார் அவனுடனே கூட பிரயாணம் பண்ணின மனுஷர்கள் சத்தத்தை கேட்டும் ஒருவரையும் காணாமல் பிரமித்து நின்றார்கள் சவுல் தரையிலிருந்து எழுந்து தன் கண்களை திறந்தபோது ஒருவரையும் காணவில்லை அப்பொழுது கைலாக கொடுத்து அவனை தமஸ்கோவுக்கு கூட்டிக் கொண்டு போனார்கள் அவன் மூன்று நாள் பார்வையில்லாதவனாய் புசியாமலும் குடியாமலும் இருந்தான் தாமஸ் அனனியா என்னும் பேருள்ள ஒரு சீஷன் இருந்தான் அவனுக்கு கர்த்தர் தரிசனமாகி அனனியாவே என்றார் அவன் இதோ என்றான் அப்பொழுது கர்த்தர் நீ எழுந்து என்னப்பட்ட தெருவுக்கு போய் யூதாவின் வீட்டிலே கஷ்டப்பட்டனத்தானாகிய சவுல் என்னும் பேருள்ள ஒருவரை தேடு அவன் இப்பொழுது ஜபம் படுகிறான் அனனியா என்னும் பேருள்ள ஒரு மனுஷன் தன்னிடத்தில் வரவும் தான் அடையும்படி தன் மேல் கை வைக்கவும் தரிசனம் கண்டா என்றார் அதற்கு அனனியா ஆண்டவரே இந்த மனுஷன் எரிசிலேமில் உள்ள உம்முடைய பரிசுத்த வான்களுக்கு எத்தனையோ பொல்லாங்குகளை செய்தான் என்று அவனை குறித்து அநேகரால் கேள்விப்பட்டிருக்கிறேன் எங்கேயும் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற யாவரையும் கட்டும்படி அவன் பிரதான ஆசாரியர்களால் அதிகாரம் பெற்றிருக்கிறானே என்றான் அதற்கு கர்த்தர் நீ போ அவன் புரஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இசைவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதுக்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான் அவன் என்னுடைய நாமத்தின் மிக்கம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவருக்கு காண்கிறேன் என்றார் அப்பொழுது அனனியா போய் வீட்டிற்குள் பிரவேசித்து அவன் மேல் கையை வைத்து சகோதரனாகிய சவுலே நீ வந்த வழியிலேயே உனக்கு தரிசனமான இயேசுவாகிய கர்த்தர் நீ பார்வை அடையும்படிக்கும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்புப்படும் படிக்கும் என்னை அனுப்பினான் என்றான் உடனே அவன் கண்களிலிருந்து மீன் செதில்கள் போன்றவைகள் விழுந்தது அவன் பார்வையடைந்து எழுந்திருந்து ஞானஸ்நானம் பெற்றான் பின்பு அவன் போஜனம் பண்ணி பலப்பட்டான் சவுல் தமஸ்கோவில் உள்ள சீஷருடனே இருந்து தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களிலே பிரசங்கித்தான் கேட்டவர்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டு எரிசலேமில் இந்த நாமத்தை தொழுது கொள்ளுகிறவர்களை நாசமாக்கி இங்கேயும் அப்படிப்பட்டவர்களை கட்டி பிரதான ஆச்சாரியர்களிடத்திற்கு கொண்டு போகும்படி வந்தவன் இவனல்லவா என்றார்கள் சவுல் அதிகமாக கொண்டு இவரே கிறிஸ்துவென்று திருஷ்டாந்தப்படுத்தி தமஸ்கோவில் குடியிருக்கிற யூதர்களை கலங்க பண்ணினான் அநேக நாள் சென்ற பின்பு யூதர்கள் அவனை கொலை செய்யும்படி ஆலோசனை பண்ணினார்கள் அவர்களுடைய யோசனை சவுலுக்கு தெரிய வந்தது அவனை கொலை செய்யும்படி அவர்கள் இரவும் பகலும் கோட்டை வாசல்களை காத்துக் கொண்டிருந்தார்கள் சீஷர்கள் ராத்திரியிலே அவனை கூட்டிக் கொண்டு போய் ஒரு கூடையிலே வைத்து மதில் வழியாய் இறக்கிவிட்டார்கள் சவுல் எருசலேமுக்கு வந்து சீஷருடனே சேர்ந்து கொள்ள பார்த்தான் அவர்கள் அவனை சீஷன் என்று நம்பாமல் எல்லாரும் அவனுக்கு பயந்திருந்தார்கள் அப்பொழுது பர்னபா என்பவன் அவனை சேர்த்துக் கொண்டு அப்போஸ்தலரிடத்தில் அழைத்துக் கொண்டு போய் வழியிலே அவன் கர்த்தரை கண்ட விதத்தையும் அவர் அவனுடனே பேசினதையும் தமஸ்கோவில் அவன் இயேசுவின் நாமத்தினாலே தைரியமாய் பிரசங்கித்ததையும் அவர்களுக்கு விவரித்துச் சொன்னான் அதன் பின்பு அவன் எருசலேமிலே அவர்களிடத்தில் போக்கும் வரத்துமாயிருந்து கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே தைரியமாய் பிரசங்கித்து கிரேக்கருடனே பேசி தர்கித்தான் அவர்களோ அவனை கொலை செய்ய எத்தனம் பண்ணினார்கள் சகோதரர் அதை அறிந்து அவனை செசரியாவுக்கு அழைத்துக் கொண்டு போய் தர்சுவுக்கு அனுப்பிவிட்டார்கள் அப்பொழுது யூதேயா கலிலேயா சமாரியா நாடுகளில் எங்கும் சபைகள் சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்து கத்தருக்கு பயப்படுகிற பயத்தோடும் பரிசுத்த ஆவியின் ஆறுதலோடும் நடந்து பெருகின பேதுரு போய் எல்லாரையும் சந்தித்து வருகையில் அவன் லித்தா ஊரிலே குடியிருக்கிற பரிசுத்த வான்களிடத்திற்கும் போனான் அங்கே எட்டு வருஷமாய் கட்டிலின் மேல் திமிர்வாதமுள்ளவனாய் கிடந்த ஐனேயா என்னும் பேருள்ள ஒரு மனுஷனை கண்டான் பேதுரு அவனை பார்த்து ஐனேயாவே கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறான் நீ எழுந்து உன் படுக்கையை நீயே போட்டுக்கொள் என்றான் உடனே அவன் எழுந்திருந்தான் லித்தாவிலும் சாரோனிலும் குடியிருந்தவர்கள் எல்லாரும் அவனை கண்டு கர்த்தரிடத்தில் திரும்பினார்கள் யோப்பா பட்டணத்தில் கிரேக்க பாஷையிலே தொற்கால் என்னும் அர்த்தம் கொள்ளும் தவித்தாள் என்னும் பெயருடைய ஒரு சீஷி இருந்தாள் அவள் நற்கிரியைகளையும் தர்மங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள் அந்நாட்களில் அவள் வியாதிப்பட்டு மரணமடைந்தாள் அவளை குளிப்பாட்டி மேல்வீட்டிலே கிடத்தி வைத்தார்கள் யோபா பட்டணம் லித்தாவூருக்கு சமீபமான படியினாலே பேதுரு அவ்விடத்தில் இருக்கிறான் என்று சீஷர்கள் கேள்விப்பட்டு தாமதமில்லாமல் தங்கிடத்தில் வர வேண்டும் என்று சொல்லும்படி இரண்டு மனுஷரை அவனிடத்திற்கு அனுப்பினார்கள் பேதுரு எழுந்து அவர்களுடனே கூட போனான் அவன் போய் சேர்ந்த பொழுது அவர்கள் அவனை மேல் வீட்டுக்கு அழைத்துக் கொண்டு போனார்கள் அப்பொழுது விதவைகள் எல்லாரும் அழுது தொற்காள் தங்களுடனே கூட இருக்கையில் செய்திருந்த அங்கிகளையும் வஸ்திரங்களையும் காண்பித்து அவனை சூழ்ந்து நின்றார்கள் பேதுரு எல்லாரையும் வெளியே போகச் செய்து முழங்காற் படியிட்டு ஜெபம் பண்ணி பிரேதத்தின் புறமாய் திரும்பி தவிசாலே எழுந்து என்றான் அப்பொழுது அவள் தன் கண்களை திறந்து பேதுருவை பார்த்து உட்கார்ந்தாள் அவன் அவளுக்கு கை கொடுத்து அவளை எழுந்திருக்க பண்ணி பரிசுத்தவான்களையும் உதவிகளையும் அழைத்து அவளை உயிருள்ளவளாக அவர்களுக்கு முன் நிறுத்தினான் இது யோப்பா பட்டணம் எங்கும் தெரிய வந்தது அப்பொழுது அநேக கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களானார்கள் பின்பு அவன் யோப்பா பட்டணத்திலே தோல் பதனடுகிறவனாகிய சீமோன் என்னும் ஒருவனிடத்தில் அநேக நாள் தங்கி இருந்தான் தொடர்ந்து இது போன்ற இறை வார்த்தைகளை கேட்பதற்கு நம் ஜீசஸ் லீட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள் tamaño கtterங்களை ausதிparaage Amén.